வணக்கம் உறவுகளே, மற்றும் சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சிறகடிக்கும் ஆசை சீரியல்ல எல்லோரும் ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருப்பது ரோஹிணி பற்றிய ரகசியங்கள் எப்பொழுது குடும்பத்துக்கு தெரிய வரும் என்றுதான். ஆனால் அதை தவிர முத்து மற்றும் மீனாவுக்கு தொடர்ந்து பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது. இதனால கடுப்பான மக்கள் இந்த நாடகத்தை கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்பதை குறைத்து கொண்டு வருகிறார்கள். இதனால டிஆர்பி ரேட்டிங்களும் அடிவாங்கிவிட்டது. அதனால அதிரடியான முடிவாக கொஞ்சம் கொஞ்சமாக ரோஹிணி பற்றிய ரகசியங்கள் வெளிவரப் போகின்றது. முதலில் பிஏக்கு மட்டும் தெரிந்த விஷயம் இப்பொழுது சிட்டிக்கும் தெரிந்துவிட்டது. அதனால சிட்டி இந்த விஷயத்தை வைத்து ரோஹிணியிடம் இருந்து பணம் பறிக்கலாம் என்று முதலில் வைத்த செக் 2 லட்சம் ரூபாய். அதை எப்படியோ கொடுப்பதற்கு ரோஹிணி அங்கே இங்கே என்று திருடி கொடுத்து சமாளித்து விட்டார். ஆனால் மறுபடியும் சிட்டி ரோஹிணிக்கு டார்ச்சர் கொடுக்க போகிறார். அந்த வகையில ரோஹிணியிடம் பணம் கேட்டு தொந்தரவு பண்ண போகிறார். இந்த விஷயம் சிட்டியின் நண்பர் மூலம் சத்யாவுக்கு தெரிய வர வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் என்ன பிரச்சனை, எதற்காக என்று தெரியாத சத்யா சிட்டியின் மிரட்டலுக்காக பயந்து ரோஹிணி பணம் கொடுக்கிறார் என்பது மட்டும் தெரிய போகிறது. இந்த விஷயத்தை மாமாவிடம் சொல்லலாம் என்று முத்துவுக்கு தெரியப்படுத்த போகிறார். ஏற்கனவே முத்துவுக்கு சின்ன சின்ன சந்தேகம் ரோஹிணி மேல் வந்து கொண்டே இருக்கிறது. ஏனென்றால் ரோஹிணி பார்லர்ல வேலைதான் செய்கிறார், ஓனர் கிடையாது என்பது முத்துவுக்கும் அண்ணாமலைக்கும் தெரியும். அதே மாதிரி இப்பொழுது வரை ரோஹிணியின் அப்பாவை காட்டாமல் இருப்பது இதற்காக என்றும் அவ்வப்போது முத்து சந்தேகப்பட்டு வருகிறார். அந்த வகையில தற்போது ரோஹிணியை சிட்டி மிரட்டுவதற்கான காரணம் என்னவென்று கண்டுபிடிக்க போகிறார். இன்னும் ஒரு சில நாட்கள்ல ரோஹிணி பற்றிய விஷயங்கள் முத்துவுக்கு தெரிய வர போகிறது. இதற்கிடையில பார்வதி வீட்டிலிருந்து எடுத்த பணத்தையும் கமுக்கமாக வைத்து அதற்கு ஒரு டிராமாவை போட்டு பணம் கிடைத்து விட்டது என்று விஜயா மற்றும் குடும்பத்தையும் நம்ப வைத்து விட்டார். அத்துடன் விஜயா கேட்டுக்கொண்டபடி மனோஜ் 3 லட்சம் ரூபாய் பணத்தை ஏற்பாடு பண்ணி முத்துவிடம் கொடுத்து விட்டார். இதன் மூலம் முத்து கடனை அடைத்துவிட்டு மீனா அவருடைய பிசினஸை பெரிதுபடுத்தி அதன் மூலம் லாபத்தை சம்பாதிக்க முயற்சி எடுக்க போகிறார். யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.